நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியாக இருக்கின்ற பிரபஞ்ச சக்திக்கு, அந்த சக்தியோடு இணைந்த சிவசக்திக்கும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்ற அடியேன் சிரம் தாழ்த்தி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கின்ற நாங்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்ற பூமித்தாய் பிரதானமானது எங்கள் உடலிலே இருக்கின்ற பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களுமே சொல்வார்கள், அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் உண்டு. அண்டத்தில் இருக்கின்ற இந்த பஞ்சபூதங்கள் எங்கள் உடம்பிலே இருக்கின்றது. உடல் என்று சொல்லுகின்ற போது பாதத்தில் இருந்து சிரசு வரையுமான அந்த பகுதிகளுக்குள்ளே நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். அந்த பாதத்திலிருந்தே நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இதனை பிருத்திவி, அப்பு, வாயு, தேயு, ஆகாயம் என்று சொல்வார். பிருத்திவி என்பது நிலம், அப்பு என்பது நீர், தேயு என்றது அக்னி, வாயு காற்று, ஆகாசம் அண்டவெளி. அதனாலே தான் அறிஞர்கள் சொன்னார்கள், அண்டத்தில் இருப்பது இந்த உடலிலே பிண்டத்திலே உண்டு என்று. நான் சொல்ல வருகின்ற விடயங்கள் என்னவென்று சொன்னால், அடியார்களுக்காக, உலகிலே இருக்கின்ற அடியார்கள் எல்லாம் அறிஞ்சவர்கள் இருப்பார்கள். அதாவது அடியேனை விட ஞானத்திலே கூடியவர்கள் இருப்பார்கள். பல ஆத்மீக சொரூபமாக இருக்கின்ற புத்தகங்களை படித்தவர்கள் இருப்பார். அவர்களுக்கெல்லாம் தெரியும், புரியும், சாதாரண மக்களுக்கும் தெரிந்திருக்கும். அந்த வகையிலே எங்கள் உடம்பிலே இருக்கின்ற இந்த பஞ்சபூத சக்திகளையும் நாங்கள் நிலைக்கலனாக கொண்டால் இறுதியிலே அந்த அண்ட வெளிக்கு இறைவன் எங்களை அழைப்பார். இதுதான் இந்த வள்ளலார் சொல்லுகின்ற அருள்மொழிகளும் இருக்கின்றது. இன்றைய தினம் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு அமுத மொழி ஒன்றை கேட்டிருந்தேன். அது ஒரு வசனம் சொல்லி இருக்கின்றார். சாரதாதேவி அம்மையாரை வழிபட்டவர். அதனை போல் நரேந்திரன் என்று அழைக்கப்படுகின்ற விவேகானந்தர் அருள் போதித்தவர். இறைவனை எங்கே கண்டிருக்கின்றாய் என்று கேட்டால் பிள்ளாய் கண்டிருக்கின்றேன் என்று சொல்லி வசனம் கூறியவர். குழந்தை வடிவிலேயே பிள்ளையை கண்டிருக்கிறார். அதுதான் இறைவன் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகின்ற போது ஞானம் இருப்பவனிடம் அஞ்ஞானம் இருக்கும்.
காரணம், ஞானம் இருப்பவன் என்று சொல்லுகின்ற போதும் அவன் இந்த மாயா உலகத்திலே தான் இருக்கின்றான். ஆகவே அந்த மாயை சற்று மறைக்கும். யோக நிலைக்கு அப்பால் நாங்கள் எல்லாம் அடைந்து விட்டோம் என்று எண்ணக்கூடாது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. அந்த தியானம் முடிஞ்சு சமாதி நிலைக்கு போகக்குள்ள சில தடங்கள் வரக்கூடும். இது மகரிஷிமார்களுக்கெல்லாம் வந்திருக்கின்றது. அந்த இடத்தை நாங்கள் இறை அனுஷ்டானத்தோடு அனுபவத்தோடு எட்டிவிட்டோமாக இருந்தால் அந்த இறை அம்சம் எங்களுக்குள் வரும். அதனை சொல்வார்கள் திருமந்திரத்திலே, சீவனென சிவனென வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிறார், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாயிட்டிருப்பார். சீவன் தான் சிவம். ஆலயம் இருக்கின்றது வழிபாட்டுக்கு காரணம், இந்த லௌகீக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அடியவர்கள், சிறார் குழந்தை தொடக்கம் முதியவர்கள் வரை பல துன்பங்களுக்கு உட்பட்டு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கலியுக காலத்தில். இந்த கலியுக காலம் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொரு யுகங்களாக வகுத்து கொண்டிருக்கின்ற போது இந்த யுகத்திலேதான் நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரிவார், கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரிவார், நன்மை செய்பவர்கள் தீமை செய்பவர்களாக தெரிவார், தீமை செய்பவர்கள் நன்மை செய்பவர்களாக தெரிவார். நல்ல உள்ளம் படைத்தவர்களை பார்த்தால் கெட்ட உள்ளம் படைத்தவர்கள் அதனை மறுப்பார்கள், கெட்ட உள்ளம் படைத்தவர்களை பார்த்து நல்ல உள்ளம் படைத்தவர்கள் வரவேற்பார்கள். இது நியதி, உலக நியதியாக மாயைக்குள்ள வந்துட்டு. இதனை வெல்லுவதற்குத்தான் எங்களுடைய மார்க்கம் சைவ சமயம் சொல்லுகின்றது என்ன என்று சொன்னால், அடிக்கடி சொல்லுவோம் சரியை, கிரியை, யோகம், ஞானம். நால்வர் அந்த திருமுறையில் இருக்க இந்த நால்வர் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் முதன்மை பெற்ற இந்த நால்வர் அறுபத்தி மூன்று நாயன்மாருக்கும் அங்காலே அதுக்குள்ள வகுக்கப்படாத மணிவாசகர் அவர் அந்த அறுபத்தி மூணு நாயன்மாருக்குள்ள வரமாட்டார். அப்படிப்பட்ட மணிவாசகம் அவர்கள் திருவாசகத்துக்கு உருக ஒரு வாசகத்துக்கும் அவர் அப்படிப்பட்டவர். அதனை விட அருணகிரிநாதர் முருகப்பெருமானோடு ஆழ்ந்த அனுபவம் பெற்றவர். அவர் இந்த லௌகிக வாழ்க்கையிலே கண்டுகொண்ட உண்மைகளை அவரை பற்றி சொல்வதால் நிறைய சொல்ல அவர் நான் சொல்ல விரும்பவில்லை, வாசித்த அடியார்களுக்கு தெரியும். அவருடைய தமக்கையாரே நானும் ஒரு பெண் தான் என்று சொல்லுகின்ற போது அவர் திரும்பி பார்க்காமல் அருண் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாருடைய கோபுரத்திலே போய் அங்கே இருந்து ஏறி பாய்ந்தார். தன்னை மாய்க்க வேண்டும், இப்படி ஒரு தமக்கையார் இப்படி ஒரு கேள்வி கேட்டு விட்டார், இதான் லௌகிக வாழ்க்கை என்பதை உணர்ந்தார். அந்த நேரம்தான் முருகப்பெருமான் அவரை தாங்கி அவருடைய நாவிலே தன்னுடைய சரவண பவ என்ற அந்த சட் மந்திரத்தை, சட் என்று சொன்னால் ஆறு, சரவண பவ செலுத்தி விட்டார், எழுதிவிட்டார். அன்றிலிருந்து வாக்குக்கு அருணகிரி. அப்படி அவரை போல இல்லாவிட்டாலும் சரி, நாங்கள் வாக்குக்கு ஓரளவு அருணகிரியாகவாவது இந்த உலகத்திலே வாழ நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். காரணம், கற்பதற்கு நிறைய இருக்கின்றது. கடல் போன்றது கல்வி. நாங்கள் அதில் ஒரு சிறு துளியாக, மழை பெய்கின்ற போது அதை வருகின்ற ஒவ்வொரு துளியுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விடயங்கள் எமது சைவ சமயத்தில் இருக்கின்றது. குழந்தைகளுக்கு நான் சொல்ல போற கருத்து, இந்த பிரபஞ்சத்திலே, அதாவது இப்போ இருக்கின்ற இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு வீட்டிலே நமது சமய தமிழ் கல்விகளை நன்றாக புகட்ட வேண்டும். ஆங்கிலம் தேவை, வேற்று மொழிகள் நாங்கள் நடமாடுவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு அலுவலகத்துக்கு சென்று எங்கள் கருத்துக்களை முன்வைப்பதற்கும் அதனை அறிந்து கொள்வதற்கும் தேவையின் பொருட்டு தேவை. ஆனால் எமது தமிழ் சமய சைவமோ என்ன சமயமோ அந்த விழுமிய பண்பு என்பதை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு குருவை எப்படி வழிபட வேண்டும், ஒரு பெற்றோரை எப்படி வழிபட வேண்டும், ஒரு ஆசானை எப்படி மதிக்க வேண்டும், தெய்வத்தை எப்படி வழங்க வேண்டும் என்ற விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயம், சின்ன விஷயம். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தடை. இப்போ நாங்கள் எங்களோட முன்னோரையும் மறந்துடுவோம், வாழ்ந்து கொண்டு மறக்கக்கூடாது. எமது தாயினுடைய, அதாவது தந்தை தாயினுடைய அப்பா அம்மா இருந்து அவர்களே ஒரு கணம் அவருடைய காலங்களில் மனதில் நினைக்க வேண்டும். பெற்றோர்கள் இறைவன் அழைத்து அவர்கள் சென்றிருந்தால், அந்த இடத்தை அடைந்திருந்தால் பெற்றோரை இழந்தவர்கள் என்று சொல்லக்கூடாது. பெற்றோர்கள் அங்கு இறைவனுடைய இருப்பார்கள். அதாவது பெற்றோர் இறைபதம் எய்தியவர்கள். அதாவது எங்களுடைய பெற்றோர் யாராவது இறைவதம் எய்தி இருந்தால் அவர்கள் நினைத்து அந்த இந்த ஆடி அமாவாசை, இந்த காரணங்கள், இப்படியான தை அமாவாசை போன்ற நாட்களிலே அவர்களை அந்த பிதிர்களை வரவழைக்க வேண்டும். அதுக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம், தட்சிணாயனம் என்று சொல்லப்படுகின்ற ஆடிப்பிறப்பு முதல் மார்கழி ஈராக வருகின்ற இந்த ஆறு மாதமும் பிதிர்கள் வந்து பூலோகத்துக்கு வருவார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுடைய சந்ததியினர், அதாவது தாங்கள் மூதாதையினாக இருக்கின்ற போது தங்களுடைய பிள்ளைகள் பிற பிள்ளைகள் அழைத்து அவர்களுக்கு வரவேற்கின்ற முகமாக தட்சிணாயனம். அதனாலே தான் சூரிய பகவான் வடக்கிலே இருந்து தெற்கு நோக்கி போகின்ற போது இந்த பிதிர்கள் எல்லாம் வருவார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கின்ற நம்பிக்கை. இது நம்பிக்கை யதார்த்தமான. நீங்கள் பார்க்கலாம், ஒருவருடைய திதி கர்மாக்கள் அடுத்த மாதம் வரப்போகுது என்று சொன்னால் நல்ல ஒரு அந்யோன்யமாக பழகின உறவினருக்கு முதற்கூட்டிய கனவுல வந்து விடுவார்கள், கனவுல வந்து விடுவார்கள். கட்டாயம் நடக்கிற சம்பவம். இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர், அது அனுபவ ரீதியாக அடைஞ்சிருப்பீர்கள். கனவுல என்னத்துக்கு கனவுல வந்தார், அப்பாடா அல்லது அம்மாட திதி எப்ப என்ன பஞ்சாங்கம் தட்டி பார்க்க அடுத்தடுத்த கிட்டவா இருக்கும். இதுதான் அந்த அவர்கள் வச்சிருக்க அன்புக்கும் இந்த பிள்ளைகள் மீது வைத்திருக்கின்ற பாசத்துக்கும் உள்ள ஒரு பாடம். அதுதான் அங்கே ஒருங்கிணைக்கின்ற ஒரு விஷயமா இருக்கு. இப்படி ஏராளமான சிந்தனைகள் நமது சைவ சமயத்தில் இருக்கின்றது. உலகத்திலே வாழ்கின்ற குழந்தைகள் தடுமாறுவதற்கு பல தொழில்நுட்ப ரீதியான பல, நான் பொதுவாக சொல்லுகின்றேன், கணக்க விஷயங்கள் இருந்தாலும் பொதுவாக சொல்ல வேண்டிய கடமை, தொழில்நுட்ப ரீதியாக விஞ்ஞான ரீதியாக ஆக்கப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றது. அதுக்குள்ளே முழுமையாக பிள்ளைகளுடைய சிந்தனையை கொண்டு போகாதீர்கள். அதிலே இருந்து மீட்பதற்கு பிள்ளைகளை காலையில் இல்லாவிட்டாலும் மாலை பொழுது, காலையில் அவர்களுக்கு வேலையில் இருந்தாலும் கூட மாலை பொழுது அவர்கள் எப்படியும் வீட்டில் இருப்பார். அந்த நேரம் ஒரு மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்தில் உள்ளது நேரு, செந்துர வாயுமை பங்கன் திருவாலவாயன் திருமணம், இதை சொல்லிக் கொடு. இதுதான் அந்த பிள்ளை இதை படித்து கொண்டு இருக்கவே உள்ளுக்குள்ள இறை சக்தி வந்துடும், சிவசக்தி சொரூபம் வந்துடும். அதனால் அந்த பிள்ளை எந்த வேலைக்கு சென்றாலும் அந்த சிவசக்தி சொரூபம், நமசிவாய, ஓம் சக்தி, இதெல்லாம் காப்பாற்றப்படும். ஓம் என்று சொன்னாலே காணும். யாரும் என்னத்தை சொன்னாலும் ஓம் என்று சொல்லிக்கொண்டு போக வேணும். போனால்தான் அந்த வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். ஓமுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. விநாயகர் பெருமானை அருளும் அதுக்குள்ளே இருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஓம் என்ற பிரணவ ரூபநாயகா என்று சொல்றோம். உமையவளின் பாலகனே நாயகா என்று சொல்லுகின்ற போதும் அது மட்டுமில்லை, அகாரம் உகாரம் அகாரம் என்று சொல்லுகின்ற அந்த உயிர் எழுத்துக்களே அவ்வாறு உருவாகி இருக்கின்றன. உயிர் எழுத்து என்று சொல்லுகின்ற போது எங்கள் உடலிலே வாழுகின்ற உயிர், அந்த உயிர் எழுத்துத்தான் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியைத்தான் இன்று சகல உலகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த தமிழ் தமிழ் மொழியின் மூலமாக தமிழ் கடவுளாக முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
தெய்வமொழி தெய்வமொழி.
அண்மையிலே லிம்பர், நெதர்லாந்து லிம்பர் முருகன் ஆலயத்துக்கு சென்றிருந்தேன். அந்த லிம்பர் முருகன் ஆலயத்திலே பன்னெண்டு நாட்களும் அடியேனுடைய சிற்றுரை இடம்பெற்றது. என்னால் முடிந்த சில விஷயங்களை அடியார்களுக்காக சொல்லியிருந்தேன். அந்த இடத்திலே ஒரு அந்த இதெல்லாம் முடித்து போட்டு நான் வீட்டை வந்திருக்கேக்குள்ள என்னுடைய உலக அமைதிக்கும் சாந்திக்கும் சமாதானத்துக்குமான நல்லிணக்க குழு ஒன்று இருக்கின்றது. யூகே லண்டனில் இயங்குகிறார்கள்.
விம்பிள்டன் என்ற நகரத்தில் திரு திருமதி ஸ்ரீஸ்கந்தராய அருந்ததி தம்பதியினர் இந்த தியான ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சுற்ற சுற்றி கிட்டத்தட்ட நூ நூற்றுக்கும் மேற்பட்ட தியான தனிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் நாங்கள் சந்திப்போம். என்னுடைய சங்கங்களும் இடம்பெறும். பல்வேறுபட்ட அறிஞர்கள் எல்லோருடைய தங்களால் முடிஞ்ச விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அறிஞர்கள் என்று சொல்வதற்கு மட்டுமல்லாமல் அடியார்கள் பாமர மக்களும் அதில் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் என்னுடன் கேட்டபோது, ஐயா நீங்கள் நெதர்லாந்து முருகன் கோயிலுக்கு போய் லிம்பர்க்கு போயிட்டு வந்து நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். உடனே அவருக்கு சொன்ன தலையங்கத்தை போட்டு உடனே போடுங்கோ, நம்மை ஆண்டவனை ஆளும் லிம்பர்க் முருகன். அவர்கள் எல்லாம் ஒரு கணம் சிந்தித்து விட்டார், என்ன ஐயா சொல்ல போறார், அதான் அங்கே உள்ள கருத்து. இறுதியாக அந்த நான் சொன்னேன், என்ன ஐயா தர என்ன மாதிரி இது விளங்கிக் கொள்ளக்கூடியமா இருக்கும் என்று கேட்டார் ஸ்ரீஸ்கந்தராஜா. நான் சொன்னேன், நான் பேசுகிற அன்றைக்கு அந்த தலைப்பினுடைய விளக்கத்தை சொல்லி போட்டு பேசு. எல்லாரும் நினைத்தார்கள் நம்மை ஆண்டவனை முருகன் தான் இறைவன், அவருடைய அருட்சக்தி பற்றி தான் பேச போறார். உண்மை. ஆனாலும் அதற்குள்ளே தமிழர்களை, அதாவது ஈழத்திலே உங்களுக்கு தெரியும், போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் வரையும் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்து இருக்கு. நான் என்னன்னு சொல்லவில்லை, உங்களுக்கு புரியும். அதிலே ஒல்லாந்தர் ஒரு ஓரளவு சமநிலை போகக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட போர்த்துகீசர் விட்டுட்டு போன சில